என்ன ஏன்னா அப்படியா? வீட்டில் விடமாட்டுக்கிறாளுங்க. பொழுதுனைக்கும் சாவடிக்கிறாங்க. ஏதோ ஆப்பிள் விற்கிற காசு எவன்ட்டு போய் டிவி கட்டிவிட்டாலாம் ஏறம் வாங்கி அங்கே சாவடிக்கிற. அங்கேயும் போய் பொழப்பு இல்லை. அன்றைக்கி ஏதோ பொழப்பு பண்ணிட்டுனா கூட எடுத்து கண்ணை கட்டிருப்பேன். என்ன பண்ணுறதுடான்னு வீட்டில் சாவடிக்கிறா. சரி அப்படின்னு விட்டுட்டா நமக்கு பிரச்சனை. சரில, வர்றேன் வரேன். 5வது மைல் போகலாமா? சரி. இதோ தேன்மதிட்டு போய் வாங்கிட்டு வரேன். நான் சம்பாரிச்சு கொடுத்தா தாயா அங்கே இருக்கும். அதுக்கு.